Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus Temple Ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேத வசனம் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா, எரேமியா 29வது அதிகாரத்தில் 11வது வசனம். அதில் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் சொல்கிறார், அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. ஹல்லேலூயா. ஆமாங்க, நம்ம நிறைய பேர் நம்ம என்ன நினைப்போம், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தப்போ, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் வந்தப்போ, ஏன் ஏசப்பா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, ஏன் ஏசப்பா என் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனை, இத்தனை துன்பங்கள், ஏன் இத்தனை கஷ்டங்கள், ஏன் என் வாழ்க்கையில் எப்போ எனக்கு சமாதானம் கிடைக்கும், ஏன் எந்த மறந்துட்டியா, இல்லைன்னா ஏன் எனக்கு இத்தனை தீங்கு எனக்கு நடக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். பாருங்கள், நேற்று எங்களுடைய இதில் கூட, எங்களுடைய சர்ச்சில் கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சு. எங்கள் சர்ச் பக்கத்தில் வந்து இன்னொரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிறவர் என்ன செய்வார்னா, அவங்க வீட்டுக்கிட்ட வந்து எந்த ஒரு பொருளையுமே வச்சுக்க மாட்டார். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அது கெட்ட பொருளாக இருக்கட்டும் நல்ல பொருளாக இருக்கட்டும், அது மாதிரி என்ன செய்வார்னா கொண்டு வந்துட்டு சர்ச்சுக்கிட்ட போட்டுருவார். சர்ச்சுக்கிட்ட போட்டு அதே மாதிரி பாருங்கள், அவர் என்ன செஞ்சாருன்னா, நிறைய கட்டைகள் கொண்டு வந்துட்டு சர்ச்சுக்கு சந்து இருக்கும், அந்த சந்துக்குள்ளே போட்டுட்டு அந்த சர்ச் கட்டைகள் எல்லாமே எப்படி இருக்குன்னா செதை பிடிச்சி போயிருக்கு. செதை பிடிச்சிட்டு அந்த ஜஸ்ட் அந்த விண்டோஸ் கிட்ட போட்டுட்டார், அந்த ஜன்னல் கிட்ட போட்டார். அந்த ஜன்னல் வந்து அந்த செதை என்ன செய்யும், அப்படியே அந்த பூச்சிகள் எல்லாமே போய் நம்ம சர்ச்சுடைய அந்த விண்டோஸ் எல்லாமே வந்து அது ஸ்பாயில் பண்ணிடும் இல்லையா? அந்த மாதிரி இடத்துல சர்ச்சுக்கு அந்த பக்கத்தில் கொண்டு வந்து போட்டுட்டார் அவர். ஏன் இந்த மாதிரி போடுறாருன்னா, அவர் எந்த நேரம் பார்த்தாலும் சரி ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பார். அவர் வீட்டுக்கிட்ட வந்து க்ளீனாக வச்சுப்பார், அவருடைய சந்து வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுப்பார். ஆனால் பாருங்கள், இந்த சர்ச்சுக்கு எங்களுக்கு அந்த ஜன்னல் இருக்கிற இடத்துல வந்து அவர் போடக்கூடாது, போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் வந்து கொண்டு வந்து போட்டுருவார் நாங்கள் இல்லாத சமயத்தில் வந்துட்டு. நேற்று என்னுடைய கணவர் மந்திரத்துக்கு போனப்போ அந்த இடத்துல வந்து நிறைய கட்டைகள் இருக்குது. அந்த கட்டைகள் எல்லாம் பார்த்தா செதை பிடிச்சிருக்கு. செதை பிடிச்சப்போ இவர் என்ன செஞ்சார், வாட்ச்மேனை கூப்பிட்டுட்டு அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண வச்சுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இந்த மாதிரிமா பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கொண்டு வந்து இதெல்லாம் அந்த ஜன்னல் கிட்ட போட்டான், ஜன்னல்லாம் வந்து அந்த புழுப்பா இது வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும், இந்த ஜன்னல் எல்லாமே வீணாக போயிடும், இதெல்லாமே செதை பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லி அந்த அப்படியே எல்லாமே வந்து அப்படியே நடந்து பயங்கரமாக நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார். எனக்கு ரொம்ப வருத்தமாகிடுச்சு, ரொம்ப ரொம்ப வேதனையாகிடுச்சு, அப்படியே மனசுல துக்கமாக பாரமாக ஆயிடுச்சு. ஏன் ஏசப்பா நீ தானே எங்களை அழைச்ச, இத்தனை பிரச்சனைகள் எதுக்கு எனக்கு, இத்தனை பிரச்சனைகள் ஏன் ஏசப்பா எங்களால் செய்ய முடியல, அவங்க என்ன சம்மந்தமே இல்லாதவங்களாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துட்ருக்கானே, நாங்கள் பாட்டுக்கு எங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருந்தா எதுக்கு இந்த மாதிரி செய்கிறானே அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 வருத்தத்தோட, ஏன் எங்களை கூப்பிட்ட, இது எங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாரையுமே விட்டுட்டு உன்னை நம்பிட்டு தானே நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம், எதுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு இத்தனை பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கண்ணில் அப்படியே தண்ணியாக கலங்கி நான் முழங்கால போட்டு நான் கேட்டுட்ருக்கேன். சடனாக பாருங்களேன், கர்த்தர் என்கிட்ட பேசுகிறாரு, உனக்கு நடக்கிறது எல்லாமே தீமைக்காக இல்லை, நன்மைக்காக தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், இன்னைக்கு அந்த தீமைக்காக இல்லை நன்மைக்காக, இதிலிருந்து கூட கர்த்தர் ஏதோ ஒரு நன்மை செய்ய போகிறாருன்றது எனக்கு உடனே எனக்கு புரிஞ்சிச்சு. ஆமாம், அவர் வந்து கட்டைகள் கொண்டு வந்து போடுறாரா போடட்டும், இல்லை வேறு ஏதாவது வந்து அந்த செத்தையெல்லாம் கொண்டு வந்து போடுறாரா போடட்டும், என்ன குப்பை போட்டாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி செய்யட்டும், அது எல்லாமே சரி எனக்கு நன்மைக்காகவே இருக்குமே தவிர தீமைக்காக இருக்காதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. ஆமாம், அவர் என்ன வேலை செஞ்சாலும் சரி அதிலிருந்து கூட கர்த்தர் எனக்கு நன்மையை கொடுப்பாருன்னு சொல்லி என்கிட்ட பேசினார் அவர். ஆமாம், இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட ஏதாவது பிரச்சனை இருக்கா? யாராவது உங்களை தொல்லை பண்ணிட்டு இருக்காங்களா? யாராவது உங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்களா? எப்போ இந்த பிரச்சனை ஓயும்? எப்போ இந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வருவேன்? எப்போ எனக்கு இந்த மாதிரி நிம்மதி கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்ககிட்ட தான் சொல்கிறாரு, உன் வாழ்க்கையில் நடக்கிற அந்த பிரச்சனையாகட்டும், உன் வாழ்க்கையில் நீ போராடுற போராட்டமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அது உனக்கு நன்மையே தவிர தீமை கிடையாதுன்னு சொல்கிறாரு. அது எல்லாமே சரி உனக்கு சமாதானத்தை கொடுக்கும் வரப்போகிற காலத்தில். அதாவது இப்போ இன்றைக்கி நீ வந்து அந்த கஷ்டத்தை நீ பார்த்துட்டு இருக்கலாம், இன்றைக்கி நீ அதை வேதனையை நீ பார்த்துட்டு இருக்கலாம், ஏன் எனக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனால் பாருங்கள், கண்டிப்பாக நாளைக்குன்ற ஒரு நாளில் இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சினால உங்களுக்கு நல்லபடியாக ஆசீர்வாதமாக இருக்குமே தவிர எந்த ஒரு கெடுதலும் உங்களுக்கு வராது. கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்காக நான் செய்கிற எல்லா காரியமுமே சரி, நான் உனக்கு உன் வாழ்க்கையில் ஏதாவது நான் அனுமதிச்சிருக்கேன்னா, உன் வாழ்க்கையில் அந்த கஷ்டத்தை நான் அனுமதிச்சிருக்கேன்னா, ஒரு சோதனையை நான் அனுமதிச்சிருக்கேன்னா, அது உனக்கு நன்மையாகவே இருக்குமே தவிர தீமைக்காக இருக்காது. அது உனக்கு சமாதானத்தை கொடுக்குமே தவிர உனக்கு வந்து வேதனையை கொடுக்காது. இன்றைக்கி அதை நீ பார்க்குறப்போ உனக்கு அது வேதனையாக தோணலாம், இன்றைக்கி உன் பிரச்சனை உன் கண்முன்னாடி இருக்கிறப்ப அது உனக்கு வேதனையாக தோணலாம். ஆனால் அந்த பிரச்சனை நாளைக்கு உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவேன்னு சொல்கிறாரு. அந்த தீமையிலிருந்து கூட, மற்றவங்க செய்கிற அந்த ஒரு கெடுதலிருந்து கூட உனக்கு அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய கர்த்தர் நம்ம கூட இருக்காருன்னு சொல்கிறாரு. ஆமாம், இன்னைக்கு பாருங்கள், என் கூட பேசின கர்த்தர் இன்னைக்கு உங்கள் கூட கூட பேசுகிறாருங்க, உங்களோட கூட அவர் பேசுகிறாரு. ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் என்ன ஒரு கசப்பான நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அதிலிருந்து கூட கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவாராம். கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் நம்பி விசுவாசத்தோடு இருங்க. உங்களுக்கு நடக்கிற எந்த சோதனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மௌனமாக நீங்கள் முன்னாடி போங்க, கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு போங்க. கர்த்தரே அதுக்கு பார்த்துப்பார். கர்த்தரே வந்து அதை உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்குறவராக இருக்கார். ஆமாம், கண்டிப்பாக அவர் உங்களுக்கு அதை ஆசீர்வாதமாக மாற்றுவாருங்க. நிம்மதி சமாதானத்தை கொடுப்பாருங்க. உங்களை உயர்வான இடத்துல உங்களை உட்கார வைப்பார். எந்த இடத்துல நீங்கள் வைக்கப்படுறீங்களோ, எந்த இடத்துல நீங்கள் வந்து பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்களோ, அந்த இடத்துல எல்லாருமே அவர் உங்களை உயர்த்தி காட்டி உங்களை ஆசீர்வாதமாக நிற்க வைக்கிறேன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. ஜெபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா, பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம் தேவனே. தரபஷி கலாபர பிரபஷி ரச ரசஸ்வா ஏசப்பா ஐயா, ஆமாம் ஏசப்பா ஐயா, நீங்கள் எங்கள் கூட பேசியிருக்கீங்க, எங்கள் கூட இருக்கீங்க தேவனே. எங்களை பற்றி நீங்கள் எங்களை விட அதிகமாக நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க ஐயா. எந்த ஒரு கெடுதலாக இருந்தாலும் அந்த கெடுதலில் கூட நீங்கள் எங்களுக்கு நன்மையை கொடுத்து எங்களை எதிலிருந்து எங்களை ஆசீர்வாதகரமாக நிற்க வைக்கக்கூடியவராக இருக்கீங்க. ஆசீர்வதிப்பதற்காக நன்றி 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 தேவனே ஏசப்பா. ரபஷ. பரிசுத்த ஆவியானவரே, ஆமாய்யா, என் கூட சேர்ந்து ஜெபிக்கிற எத்தனை பிள்ளைங்க ஏசப்பா, அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் எந்த தீமை இருந்தாலும் அந்த தீமையெல்லாம் எடுத்து போட்டு நன்மையாக மாற்றுங்க தேவனே. இயேசுவின் நாமத்தில் நீங்கள் மாற்றுவதற்காக நன்றி நன்றி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென் ஆமென்.